அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் IPK. இந்த சம்பவத்தை சொல்லியே ஆக வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. இது போன்ற சம்பவங்கள் இந்த சமூகத்தில் நடக்கவே கூடாது என்பதுதான் நம்முடைய எண்ணமாக இருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் தான் இது போன்ற சம்பவங்களை எடுத்து நம்ம பேசுகிறோம். ஸோ மாணவர்களே, மிகவும் பொறுப்புடன் இருங்கள். மாணவிகளே, மிகுந்த உஷாருடன் இருங்கள். இவ்வளோதான் நம்ம வந்து சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யங் ஏஜில் எவ்வளவு தவறுகள் நடந்துக்கிட்டு இருக்கு, இதனால் வீட்டில் இருக்கிறவங்க எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க அப்படின்றத நம்ம ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய நிகழ்வின் மூலமாக கண்கூடாக பார்க்க முடிகிறது. ஆகவே மாணவர்கள், மாணவிகள் பொறுப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இது போன்ற தவறுகளை செய்யாமல் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலேயே இது போன்ற பதிவுகளை உங்களுக்காக பதிவிடுகிறோம். சென்னை அயனாவரம் துயரம் அப்படின்னு தான் வந்து இதனை அழைக்க வேண்டும். மாணவிக்கு சாக்லேட் தந்து ஹோட்டல் ரூமில் உல்லாசமாக இருந்தோம் அப்படின்னு மாணவர்கள் இருவர் வாக்குமூலமாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். இதை கேட்டு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது. என்ன அப்படின்றத விரிவாக பார்ப்போம். மன வளர்ச்சி குன்றிய மாணவிக்கு அடிக்கடி சாக்லேட் வாங்கி தந்து பலாத்காரம் செய்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு மாணவர்கள் வாக்குமூலம் தந்துள்ளனர். சென்னையை இந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய அளவில் உலுக்கி எடுத்துள்ளது அப்படின்னு சொல்லி கூறலாம். சென்னை அயனாவரம் பகுதியைச் சேர்ந்தவர் இவர் சிந்தாதிரிப்பேட்டை மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் ஒன்றை கொடுத்துள்ளார். அந்த புகாரில், நான் லாரி டிரைவராக பணியாற்றி வருகிறேன். என்னுடைய மகள் மகளிர் கல்லூரி ஒன்றில் 3ஆம் ஆண்டு படித்து வருகிறார். என் மகளுக்கு சற்று மன வளர்ச்சி குன்றிய நிலை இருக்கிறது. அதனால் ஆட்டோ மூலம் கல்லூரிக்கு சென்று வருவது வழக்கம். என்னுடைய மனைவி உடல் நலக்குறைவால் 2022இல் இறந்துவிட்டார். இந்த நிலையில் என்னுடைய மகளுக்கு திடீரென உடல்நிலை பாதிக்கப்பட்டது. இது குறித்து கேட்டதற்கு தன்னுடன் படிக்கும் தோழி ஒருவர் மூலம் பழக்கமான ஆண் நண்பர்கள் அடிக்கடி வெளியே அழைத்து சென்று வந்ததாக சொன்னார். உடனே நான் இது குறித்து அயனாவரம் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் தெரிவித்தேன். அதற்கு மகளிர் போலீசார் சம்பவம் நடந்த இடம் சிந்தாதிரிப்பேட்டை எல்லையில் வருவதால் அங்கு சென்று புகார் தருமாறு கூறினார்கள். அந்த அடிப்படையில் என்னுடைய மன வளர்ச்சி குன்றிய மகளை ஏமாற்றி பாலியல் தொந்தரவு கொடுத்த நபர்கள் அனைவரும் மற்றும் என் மகளின் தோழி மீது சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சிந்தாதிரிப்பேட்டை போலீசாரிடம் தெரிவித்தார் அந்த மனவளர்ச்சி குன்றிய மாணவியின் தந்தை.
அந்தப்படியே புகாரின் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட மாணவியிடம் கிட்டத்தட்ட 3 மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணை நடைபெறுகிறது. தன்னுடைய தோழி மூலம் ஆண் நண்பர்கள் பல இடங்களுக்கு சென்று ஒன்றாக இருந்து வந்ததாக அந்த மாணவி கூறியுள்ளார். அது மட்டுமில்ல, ஆண் நண்பர்களுடன் ஒன்றாக இருந்தது தவறு என்றே அந்த மாணவிக்கு தெரியவில்லை. ஏன் அப்படின்னா அவர் சற்று மன வளர்ச்சி குன்றிய மாணவி. இதை கேட்டு மகளிர் போலீசார் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். தனக்கு என்ன நடந்தது என்றே அது கூட சரியாக தெரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அந்த பெண்ணினுடைய மன வளர்ச்சி இருப்பதை அறிந்து கவலையும் வியப்பும் அடைந்தனர் பெண் போலீசார்கள். அதுக்கப்புறம் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, செல்போன். பிறகு மாணவியின் செல்போன் விவரங்களை போலீசார் ஆராய்ந்து அதில் மாணவிக்கு அடிக்கடி ஃபோன் செய்த நபர்கள் யார் என லிஸ்ட் எடுத்துள்ளனர். அப்போதுதான் அத்தி மஞ்சரிப்பேட்டையை சேர்ந்த சுரேஷ் என்ற 20 வயது இளைஞர் சிக்கினார். இவர் நந்தனம் கல்லூரியில் படித்து வரக்கூடிய நபர். அதே போல சுரேஷின் பள்ளி மாணவர் ஒருவர், கோயம்பேடு பகுதியைச் சேர்ந்த ரோஷன். இந்த 2 பேரும் சேர்ந்து தான் அந்த மாணவிக்கு அடிக்கடி பாலியல் தொல்லை கொடுத்து பல்வேறு இடங்களுக்கு அழைத்து சென்று அந்த மாணவிக்கு பலாத்காரம் செய்து வந்துள்ளனர். இதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறாங்க அப்படின்னா, என்னடா பண்ண அப்படின்னு கேட்டப்ப அந்த மாணவி வந்து எவ்வளோதான் சாக்லேட் வாங்கி கொடுத்தாலும் எங்கனாலும் வருவா, ஒரு 100 ரூபா சாக்லேட் போதும் அவளை வெளியே கூட்டு போகிறதுக்கு, இது மாதிரி நான் நிறையா சாக்லேட் வாங்கி கொடுத்து தான் அந்த பெண்ணை, அந்த மாணவியை வெளியே அழைச்சிட்டு போனேன். அப்போ என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணேன், என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் நம்பர் கொடுத்தேன். இந்த மாணவியுடைய நம்பர் என்னுடைய தோழி மூலமாக, அவளோடு படிக்கக்கூடிய தோழி மூலமாக எனக்கு கிடைத்தது. இந்த மாணவி எப்படி என்று தெரிந்து கொண்டதுக்கு பின்பு என்னுடைய நண்பர்கிட்ட நான் இதெல்லாம் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு 100 ரூபா சாக்லேட் கொடுத்தா அந்த பொண்ணு வந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அடிப்படையில் என் நண்பர்களும் சேர்ந்து மாணவிக்கு சாக்லேட் கொடுத்து அந்த மாணவியினுடைய வாழ்க்கையை சீரழிச்சிருக்கிறானுங்க. நம்ம தளபதி படத்தில், தெறி படத்தில் வரும் பாருங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் குரூப், ஒரு எதற்கும் உதவாத ஒரு, என்ன சொல்கிறது, கெட்ட வார்த்தை தான் வாயில் வருது, அப்பேற்பட்ட நபர்கள் அந்த மாணவியை சாக்லேட் வாங்கி கொடுத்து மன வளர்ச்சி குன்றிய மாணவியை பலாத்காரம் செய்துள்ளனர்.
ஸோ உள்ளபடியே வந்து இது போன்ற சம்பவங்களை கேட்கும் பொழுது மனதிற்கு ரொம்ப வலியாகவும், இது போன்ற சம்பவங்கள் வேறு யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படின்றது தான் வந்து நம்முடைய எண்ணமாகவும் இருக்கிறது. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது போன்ற தவறுகளை சரி செய்வதற்கு, மாணவர்களை நல்வழிப்படுத்துவதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் பள்ளி மூலமாகவே எடுக்கப்பட வேண்டும் என்று உங்கள் கருத்துக்களை எங்களோடு கூட பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.